Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 15 ME 5499 Bolero Max City Pickup 1.4. இது எக்ஸ்ட்ரா லாங்கோட ஒரு முக்காடி கம்மி, 8.75 அடி தொட்டி. இது எக்ஸ்ட்ரா லாங்கு 9.25 அடி தொட்டி. வண்டி வந்து 2023 லாஸ்ட்டு, 24 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து வண்டியில் வந்ததே 10 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே 12 மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக ஃபினிஷிங்காக பக்காவாக இருக்குது, தரமாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து டயர் கண்டிஷன் வந்து வண்டியில் வந்ததே அப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியை நீங்கள் நேரில் வந்து ஆர்சி வண்டி சேஸ் வெல்டு பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்க. எங்கள் வண்டி எடுத்தாலுமே எல்லாமே நல்லா தரவாக கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் எடுத்துக்கிறோம். நீங்கள் உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா லோக்கல் ஏரியாவில் இருந்தால் நம்ம பண்ணுவோம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து பாருங்கள். ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை, புதுசாக அப்படியே இருக்குது. தொட்டியெல்லாம் பாருங்கள், எக்ஸ்ட்ரா நல்லா தெளிவாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சிட்டி பிக்கப்போட ரேட் வந்து 8 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே இந்த வண்டிக்கு கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். தெரிஞ்சவங்களை கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட இன்சைடெல்லாம் பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எதுவும் இன்சைடில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 22,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைவான ஓட்டம் ஓடின வண்டி. வண்டியை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2023 கடைசி 24 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு 10 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட் வந்து 8 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து 8.75 அடி, எக்ஸ்ட்ரா லாங்கோட கொஞ்சம் குறைவான அடி தான். ஆனால் 1.4 சிட்டி பிக்கப்பு. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.